கிரிக்கெட் விளையாண்டு பத்து பைசாக்கு எதனா பிரயோஜனம் இருக்கா? ஏதாவது பிரயோஜனம் இருக்கா சொல்லு. ஆ, csk விளையாடுறான், அங்கே விளையாடுறாங்க, இங்கே விளையாடுறாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் கோடி கோடியாக வந்து பணம் கொடுக்குறாங்க, விளையாடுறாங்க.
மேக திறப்பா.
நீ விளையாடி பத்து பைசா பிரயோஜனம் இருக்கா? எதுக்கு விளையாட போகிற? ஆ,
பணத்துக்காக மட்டுமே விளையாடுவாங்களா? விளையாட்டுல எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
அப்புறம் இன்ட்ரெஸ்ட் இருக்கா? தா இங்கே ஒரு புள்ள இப்படி கிடக்கு, முடி வெட்டணும், இதை கூட்டிகிட்டு போய். அங்கே ஒரு புள்ள வந்து இங்கே வாடா டேய் நிவன், இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா, நீ என்ன உனக்கு கிரிக்கெட்டு, இங்கே வா. இந்த புள்ள வந்து முடி வெட்டணும், இந்த பிள்ளைக்கு முடி வெட்டுறது கிடக்குது. இன்றைக்கி ஒரு நாள் லீவு, வீட்டை சுத்தம் பண்ணணும், ஃபேனை துடைக்கணும், ஃபேனை ஒரு இன்ச்சு கீழே இறக்கி போடணும், நைட்டு காற்று வர மாட்டேங்குது, இருபத்தி நாலு மணி நேரமும் ஏசி போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. இந்த வேலையெல்லாம் உனக்கு பார்க்க முடியல, நீ வந்து பேட்டை தூக்கிட்டு கிளம்புற. உனக்கு என்ன வந்து பதினெட்டு வயசு பசங்க கிரவுண்டில் போய் விளையாட்டு இருக்கானுங்களே அந்த மாரி நினச்சிட்டு இருக்கியா நீனு?
ஏய், விளையாடுறது வந்துட்டு உடம்புக்கும் நல்லது, மைண்டுக்கும் நல்லது.
சரி, உட விளையாடுறது உடம்புக்கும் நல்லது, மைண்டுக்கும் நல்லதுல்ல. அப்போ நான் மட்டும் இங்கே பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன், என்னையும் விளையாட அனுப்பு. எனக்கும் மைண்ட் இருக்குது, எனக்கும் வந்து உடம்பு உடம்பு ஆரோக்கியம் தேவையில்ல.
நீ இப்பதானே சொல்ற உனக்கு விளையாடணுமா?
ஆமாம்.
பக்கத்துல கிரவுண்டு கூட்டு போறேன், ஈவினிங்கே கூட்டு போறேன், ஏன் கால் பண்ற? இல்ல வா.
அப்போ என்ன, இப்போ வீட்டில் வந்து பாத்திரம் யார் தேய்ப்பா? உங்கள் அம்மா தேய்ப்பாங்களா வந்து? கண்ணு முன்னாடி நிற்காத, முதல்ல பேக்கை தூக்கிட்டு போயிடு.
ஃபோன் அடிச்சிட்டாங்கடி, வைடி கம்முனு வைடி, ஃபோன் அடிச்சிட்டாங்க.
எவ்வளோ நேரத்தில் வருவ?
ஒன் ஹவர்ல வந்துடுவேன்.
ஒன் ஹவரில் நீ வரல, வீட்டுக்குள்ளே சேர்க்கவே மாட்டேன். கிளம்பு.